வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to imperfect show finance. Nifty 205 புள்ளிகள் சரிஞ்சு 25,149 நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 689 புள்ளிகள் சரிஞ்சு 82,500 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இந்த இறக்கம்ங்கிறது வரும் வாரத்தில் நீடிக்குமா இல்லையாங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி சில்வர் என்ன சார் இன்னைக்கு ஆல் டைம் ஹையை தொட்டிருக்கு, என்ன சார் ரீசன்?
ஏற்கனவே நம்ம தொடர்ந்து இதை வந்து கடந்த 2-3 மாதங்களுக்கு மேலாக, இன்னும் சொல்ல போனா நம்ம நிகழ்ச்சி துவங்கிய கட்டத்திலிருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், தங்கம் ரொம்ப ஏறிடுச்சு, தங்கம் இதற்கு மேல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு, ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு போகும், சில்வர் ஆனா ஏறுவதற்கான வாய்ப்பு அதிகம்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். இன்ஃபேக்ட் அப்பெல்லாம் வந்து சில்வர் ETF எல்லாம் 88 ரூபாய், 90 ரூபாய், 85 ரூபாய் கூட இருந்தது. ஃபியூச்சர்ஸ் கூட வந்து 1 லட்சத்துக்கு கீழே தான் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1,11,500 ரூபாய் அப்படின்னு செப்டம்பர் மாத ஒப்பந்தம் MCX சந்தையில 1,11,500 ரூபாய் தொட்டிருக்கிறது, அருகாமையில் வந்திருக்கிறது. 2% இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் 2%க்கு மேலே ஏறி இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் $37 தாண்டி கிட்டத்தட்ட $38 அருகாமையில் போய்கிட்டு இருக்கு. 1.5%க்கு மேல ஏறி இருக்கிறத பாக்குறோம். இது நம்ம ஏற்கனவே பேசிட்டு வந்ததனுடைய ஒரு தொடர்ச்சி தான். கோல்டு சில்வர் ரேஷியோல கோல்டு டில்டடா இருக்கு, ஸ்கியூடா இருக்கு, கோல்டு வந்து அதிகமா ஏறி இருக்கு. அப்ப ஒண்ணு தங்கத்தினுடைய விலை குறையணும், அது பெருசா குறையல, அல்லது வெள்ளியினுடைய விலை ஏறணும். இதுதான் நீண்ட கால அடிப்படையில் இருக்கக்கூடிய ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஈக்குவேஷன். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, டாலருடைய மதிப்பு வந்து $110 இண்டெக்ஸ் இருந்தது, 109 இருந்தது, இப்ப 98ன்னு வந்திருக்கு இல்லையா ஒரு 3 மாதம் 4 மாதங்கள்ல. அதுவும் கூட ஒரு காரணம் தங்கம் வெள்ளியினுடைய விலை பெரிய அளவுல குறையாமல் இருப்பதற்கும் மேலும் அதிகரிப்பதற்கும்.
நீங்க சொன்னதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலி
All time high, இது மட்டும் ஆல் டைம் ஹை இல்லை, இன்னைக்கு இன்னொரு all time high crypto bitcoin. Bitcoin வந்து உங்களுக்கு நினைவிருக்கலாம், செப்டம்பர் மாதம் அந்த எலெக்ஷன், அமெரிக்கன் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண டயத்துல 70,000 இருந்தது. ட்ரம்ப் பதவிக்கு வந்த பொழுது 1,10,000க்கு போனுச்சு. திரும்ப இறங்கி 80,000, 75,000, 80,000க்கு கீழே வந்தது. ஏன்னா நடுவுல இடையில, ஏன்னா அப்புறம் அவர் வந்து பிட்காயினை ஒரு கரன்சியா நாங்க கிரிப்டோவெல்லாம் இது பண்றோம்னு சொன்னோன்னா திரும்ப ஏற ஆரம்பிச்சது. இப்ப பாத்தீங்கன்னா 1,18,000 தாண்டி இருக்கு. இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 2% ஏறி இருக்கு. $2,000 மேல் அதிகரித்திருக்கிறது. $2,200 அதிகரித்து 1,18,200ங்கிற அளவுல இருக்கு. கடந்த 3 மாதங்கள்ல ஏப்ரல் மாதம் துவங்கி பார்த்தால் பிட்காயினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 50% ஏறி இருக்கு. 50% ரிட்டர்ன் கொடுத்திருக்குது. இதை பார்க்க முடிகிறது. இந்த ஓராண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா டபுள் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. பட் எனக்கு இது நல்லா நினைவு இருக்கிறது, 3 மாதத்துக்குள்ள 2 மடங்கு 50% ஆதாயம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. So silver all time high, அதே மாதிரி பிட்காயின் ஆல் டைம் ஹை. அதே சமயத்துல டாலர் அந்த அளவுக்கு ஏறல, இன்னும் சொல்ல போனால் இறங்கி சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்குதுங்கிறது வந்து நம்ம தெளிவான ஒரு போக்கு நம்ம எப்படி இருக்கு சர்வதேச சந்தையில இந்த மாதிரி கமாடிட்டிஸ் கரன்சியினுடைய போக்கு எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு தெளிவான எடுத்துக்காட்டா நான் பார்க்கிறேன்.
க்ரூட் ஆயில் சார், அது எப்படி சார் இருக்கு?
க்ரூட் ஆயில் $68 போயிருந்தது நேற்று. பட் இன்னைக்கு வந்து திரும்ப அது ஒரு சின்ன ஒரு மைல்டு இறங்க நேத்தே வந்து 67க்கு கூட வந்தது. இப்போ 67 கிட்ட இருக்கு. ஒரு 0.5% நேற்றைய முடிவை விட 0.5% கூட இருக்கு. நேற்று வந்து கொஞ்சம் வீக்கா முடிவானுச்சு. நம்ம பேசினதுக்கு அப்புறமா இறங்கி இருந்தது. அதுல இருந்து ஒரு சின்ன ரெக்கவரி $67 கிட்ட இருக்கு க்ரூட். பட் அது ஒரு கோல்டும் க்ரூடும் ஒரு மாதிரி சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சால்டேஷன் ஃபேஸ்ல இருக்கதா பாக்குறேன். சில்வர் மட்டும்தான் புல்லிஷா இருக்கதா நான் பாக்குறேன். இப்ப கிரிப்டோவும் புல்லிஷா இருக்கு, பிட்காயின் பர்டிகுலரா.
இந்த ரேர் எர்த்துக்கு இந்தியாவும் நுழையுது அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரி சார் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஆமா, 1345 கோடி incentive scheme rare earth magnet இந்தியாவில பண்றதுக்கு நாங்க கொடுக்க போறோம்னு திரு குமாரசாமி அவர்கள் மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த துறை சார்ந்த அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனாவை எல்லாத்துக்கும் நம்பி இருக்குது நல்லதல்ல, நம்ம பண்ணணுங்கிறது நல்லதுதான். இதுல இப்ப அடுத்ததா வந்து அமெரிக்காவும் இந்த போட்டியில குதித்திருக்கிறது. அமெரிக்கா வந்து சைனாவை டீரிஸ்க் பண்றதுக்காக, அதாவது தங்களை டீரிஸ்க் பண்ணிக்கிறதுக்காக சைனாவுக்கு போட்டியாக மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய முதலீட்டுல வந்து இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ், இந்த மினரல்ஸ் இந்த துறையில் நுழைகிறார்கள் செய்தி வந்திருக்கு. சோ இதுல நல்லதுதான் ஒரு விதத்துல அப்படின்னு பார்த்தால் கூட இன்னொரு விஷயத்தை நம்ம இங்க வந்து கொஞ்சம் கவனமா கையாள வேண்டிய ஒரு விஷயம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். ரேர் எர்த் மினரல்ஸ்ங்கிறது வந்து ஒரு பர்டிகுலர் மினரல் இல்ல, தோரியமோ அது பல மினரல்ஸ் இருக்கு. அதுல ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. ஆட்டோமொபைல்ல இந்த மாதிரி ஒன்னொன்னுலயும் ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. இந்த மினரல்ஸை எடுக்கிறதுக்கு நம்ம சைனா கொடுத்த விலை என்ன அப்படிங்கிறத வந்து நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு அழகான ஆர்டிகல் போட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவான விவரமான ஆர்டிகல். அந்த அந்த வில்லேஜே பல மைல்கள் வந்து அந்த தண்ணி நிலம் மாசுபட்டு, நீர் மாசுபட்டு, காற்று மாசுபட்டு எல்லா பிரச்சனைகளும் அங்கு சந்திக்க வேண்டி இருக்கிறது. அது இர்ரிவர்சபிளான பிரச்சனைகளுக்குள்ள நம்ம போக வேண்டி வரும். அதனால ரொம்ப கவனமா அதை சுற்றுப்புற சூழல், சுற்றுச்சூழல் மாசுபடாமல் அல்லது மாசு குறைவாக இருக்கும்படியாக இந்த காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்து இந்த துறையில இறங்கணுங்கிறது தான் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். போகணுமான போகத்தான் வேணும் நம்ம. இல்லைன்னா நம்ம டிபெண்ட், நம்ம வண்டி கார் ஓட்டாம இருக்க போறோமா, அல்லது மற்ற ஆட்டோ செக்டர் பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் அதுவுமே இன்னைக்கு இறங்கி இருந்ததை பார்த்தோம். ஆட்டோ செக்டர் மட்டும் இல்ல, ஐடியுமே இன்னைக்கு இறங்கி இருந்ததெல்லாம் பார்த்தோம். நேற்று டிசிஎஸ் ரிசல்ட் வந்தது தொடர்ந்து நான் நேற்றே சொன்னேன், ரிசல்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மோசமான ரிசல்ட் எல்லாம் சொல்ல மாட்டேன். பட் பெரிய வளர்ச்சியை காட்டல அப்படின்னு சந்தை கருதுவதால் இன்னைக்கு டிசிஎஸ்மே நல்ல வீழ்ச்சியை சந்தித்தது. ஒரு கட்டத்துல 100 ரூபாய்க்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது. மற்ற தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகளும் வீழ்ச்சியில் இருந்தது. ஆட்டோமொபைல் துறையும் வீழ்ச்சியில் இருந்தது. அதுதான் ஒட்டுமொத்தமான சந்தையினுடைய இறக்கத்திற்கு காரணம்னாலும் அதுதான் காரணம்.
ஆக்சுவலி நம்ம இந்த வார தொடக்கத்துல பேசியிருந்தோம், 25,100 வரைக்கும் போகலாம் அப்படின்ட்டு. கரெக்டா இந்த வாரம் முடிவுல அப்படிதான் முடிஞ்சிருக்கு.
கரெக்ட்.
25,149 200 புள்ளிகள் மட்டும் சரிஞ்சிருக்கு. அது காரணம் IT auto sector தான்.
ஆமா
ஆர்டர் மார்க்கெட்டை பார்க்க போவோம் அப்படிதானங்க சார் இருக்கு.
ஆமா, பிராடர் மார்க்கெட்டும் அப்படிதான் இருக்குது. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா டிக்ளைன் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது, அட்வான்ஸோட ஜாஸ்தியா இருக்குது. பட் அப்பர் சர்க்கியூட் இன்னும் அதிகமா இருக்கு லோயர் சர்க்கியூட்டை விட. 52 வீக் ஹை அதிகமா இருக்கு லோவை விட. பட் அது ரொம்ப சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் இல்லை. அட்வான்ஸ் டிக்ளைன் மாற ஆரம்பிச்சிருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. பட் இது வந்து ஒரு குரூஷியல் சப்போர்ட் லெவல் 25,150. ரெஜி தாமஸ் வந்து திங்களன்று இந்த வாரம் நமக்கு வந்து பேசின பொழுது நம்ம நிகழ்ச்சியில சொன்னாரு, அந்த சப்போர்ட் லெவல்ங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல் வந்து நான் எதிர்பார்த்தது இந்த 25,150ங்கிறது. அந்த லெவல்ல சப்போர்ட் இருக்கு இப்போ.
வீக்கெண்ட் அதனால கூட வந்து ப்ராஃபிட் புக்கிங் ஏதாவது வந்திருக்கலாம். 2 நாட்கள் வந்து அன்சர்டனிட்டியை கேரி பண்ண வேண்டாம்னு வந்திருக்கலாம். திங்கள் அன்று ரிவைவ் ஆகலாம். ஆனால் திங்களும் செவ்வாயும் ரொம்ப குரூஷியல். இந்த 2 நாட்களும் இந்த லோவர் சஸ்டைன் பண்ணிடுச்சுன்னா திரும்ப மேல எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. பட் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து அதை சப்போர்ட் பண்றதா இல்லைங்கிறதுனால திரும்பவும் வந்து ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்கும். அல்லது அடுத்த கட்டமாக 24,850 அல்லது 24,700 அப்படிங்கிற அளவுக்கு கூட போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
சிறப்புங்க சார். வேற சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு?
ஐபிஓ ஜென்ரலி எல்லாமே இன்னைக்கு ஸ்மார்ட் ஒர்க்ஸ் கோ ஒர்க்கிங் ஸ்பேசஸ்னு ஒரு ஐபிஓ, அது வந்து நேற்று தான் துவங்கியது, 14ஆம் தேதி முடிவடைகிறது. பட் அது ஆல்மோஸ்ட் ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. அதுபோல் எஸ்எம்இல ஆஸ்டன் பார்மசூட்டிகல்ஸ்னு ஒன்று 69 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு, அது இன்னைக்கு முடிவடைகிறது. சிஎஃப்எஃப் ஃப்ளூயிட் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஐபிஓவும் இன்னைக்கு முடிவடைகிறது. 3 மடங்குக்கு மேல் விண்ணப்ப படிவங்கள் பெறப்பட்டிருக்கு. மார்க்கெட்டு நேற்று வரைக்கும் நல்லா இருந்தது, முந்தா நாள் வரைக்கும், அதனால பாசிட்டிவா இருந்திருக்கு பல விஷயங்கள். நாளை திங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இந்த வீக் மார்க்கெட்லையும் இன்னைக்கு ஒரு பங்கு பட்டியலிடப்பட்டது, மெட்டா இன்ஃபோடெக். இது வந்து 161 ரூபாய்க்கு வெளியிட்டிருந்தார்கள் பங்கு. இது 155 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது அந்த இஷ்யூ. அது வந்து 161 ஐபிஓ விலைக்கு பாத்தீங்கன்னா பட்டியலிடப்பட்டு முடிவடைந்த விலை வந்து 236 ரூபாய்.
ஆமாங்க சார்.
நல்ல ஆமா ஏறி இருக்கு. பட் 80 கோடி இஷ்யூ சைஸ், ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் இருக்கு, லிக்விடிட்டி இதெல்லாம் நம்ம போக போக தான் தெரியும். தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாள் இந்த மாதிரி விலை சஸ்டைன் ஆகுமாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஃபைன் சார், சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி சார். நேரில் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க, அதை பத்தி நாளைக்கு நம்ம டீட்டெயிலாக பதில் சொல்லலாம் சார்.
நன்றி, நிச்சயம் பேசுவோம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.